அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரிவள்ளல், கொடைவள்ளல், அப்படி இப்படின்னு இந்த தர்மம் செய்கிறத பற்றி உதவி செய்கிறத பற்றியெல்லாம் பேசுவாங்க. எம்ஜிஆர் மாதிரி அள்ளி அள்ளி கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் அப்படின்ட்டுலாம் பேசுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்போ பூரா பேர் ஏமாத்துக்காரன். தன்னுடைய ஏழ்மையை காட்டி படம் காட்டி ஏமாத்துறது தான் இப்போ உள்ள தொழிலாக இருக்குது. அதுக்காக நாம் உதவி செய்யாமல் இருக்க முடியாது. அதாவது கஷ்டத்தில் இப்போ நூறு பேர் கஷ்டத்தில் இருப்பான், நூறு பேருக்கும் போய் நம்ம உதவி செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. சிலர் கஷ்டத்தில் பிறந்து கஷ்டத்திலேயே வாழ்ந்து கஷ்டத்திலேயே செத்து போயிடுவான். அப்போ அவனை நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதில் அந்த கஷ்டத்தில் இருக்கிறவன், கடவுளே எனக்கு ஒரு சின்ன துரும்பளவு ஒரு உதவி கிடைச்சாலும் அதை தூணா நினச்சி பற்றிக்கிட்டு நான் மேலே வந்துடுவேன் அப்படின்னு ஒரு துடிப்போடையும் வெறியோடையும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கான் பாருங்க, போராடிக்கிட்டு. அவனை பார்த்து கை கொடுத்து உதவி செய்யணும். அதுக்கு தான் பாத்திரம் அறிஞ்சு பிச்சை எடுன்னு சொல்லியிருக்காங்க. சிலர் இருப்பான், எவ்வளவு உதவி செய்யுங்க அவன் பிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பான். சரி, உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க, அதை வச்சு நாம மேன்மைக்கு வரணும்னு நினைக்கவே மாட்டான். என்ன திருவோடுக்கு பதில் தங்கத்தில் திருவோடு எடுத்துக்கிட்டு பிச்சை எடுப்பான். அவன் அந்த அவன் கடைசி வரைக்கும் பிச்சை தான் எடுப்பான். அவனுக்கெல்லாம் எந்த உதவி செஞ்சாலும் விழலுக்கு இறைச்ச தரிசுக்கு அடைக்கிற தண்ணி மாதிரி. தரிசுல தண்ணி பாஞ்சா நமக்கு என்ன பிரயோஜனம்? நெல்லுக்கு பாஞ்சாதானே நமக்கு உணவு கிடைக்கும். களைக்கு பாஞ்சதுன்னா களை தான் வளரும். அந்த மாதிரி தான் நாம் உதவி செய்கிறது பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடணும். அந்த எவனுக்கு தேவை இருக்கோ, எவனுக்கு அதுல இருந்து ஏழ்மையிலிருந்து மீண்டு வரணுங்கிற வெறியோட உழைச்சிக்கிட்டு இருக்கானோ அவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு உதவிகரம் நீட்டினா சீக்கிரம் அவன் மேலே வந்துடுவான். அவன் ஒரு நிம்மதி, அவனை நம்ம காப்பாற்றணும், கை கொடுத்து உதவணும் அப்படிங்கிற ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதை விட்டு போட்டு தகுதி இல்லாதவங்க, தராதரம் இல்லாதவங்க, கஷ்டத்தின் அருமை பணத்தின் அருமை தெரியாதவங்களுக்கெல்லாம் நாம் உதவி செஞ்சா நம்ம உதவியினுடைய மகத்துவம் அவங்களுக்கு தெரியாது. இது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் மனிதனா ஒவ்வொரு மனிதனுக்கும் தலையாய கடமை. என்ன அது நம்மளை மாதிரி இலகன மனசு உள்ளவங்களுக்காகத்தான் நான் அந்த பதிவு போடுறேன். ஏன்னா கஷ்டத்தை பார்த்து சிலருக்கு உதவி செஞ்சு அதனால் மிகுந்த மனவேதனை தான் நான் அடைஞ்சிருக்கேன். நான் மன திருப்தி அடைய. நம்ம உதவி செய்யறது எதுக்கு சொல்லுங்க? நம்ம உதவி செய்யறது எதுக்கு? நம்ம ஆத்ம திருப்திக்கு தானே. ஒருத்தனுக்கு உதவி செஞ்சா அவன் நல்லா இருக்கான்பா, அவன் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம காரணமா இருக்கான்பா அப்பா அப்படின்னு நமக்கு ஒரு திருப்தி வேணும்ல. காசு நம்ம காசு, ஏன்னா காசு கொடுக்குறவன் திருப்தி அடையாண்டாமா?
இவனுக்கு ஏன்டா காசு கொடுத்தோம், இவனுக்கு ஏன்டா உதவிக்கரம் நீட்டணும் அப்படின்னு ஒரு சிலர் நம்மளை நினைக்க வச்சிருந்தாங்க. அதுக்காகத்தான் நான் இந்த பதிவை போடுதேன். பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடம். எவன் ஒருத்தன் கஷ்டத்திலிருந்து நாம மேலே வரணும் அப்படின்னு எவன் ஒருத்தன் துடிச்சுக்கிட்டு இருக்கானோ அவனுக்கு நம்ம உதவிக்கரம் நீட்டினா அவனை ஆபத்துல இருந்து வறுமைங்கிற வெள்ளத்திலிருந்து காப்பாற்றின ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும், மன ஆறுதல் கிடைக்கும். என்ன ஏன்டா உதவி செஞ்சோம் அப்படின்னு மன உளைச்சல் அடையாண்டாம், வேதனைப்படாண்டாம். பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னு அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்க. அது ரொம்ப உத்தமமான உன்னதமான வார்த்தை. வாழ்க வளமுடன்.